veerappan கூட காட்டுல வந்து பயணிச்சவர் நீங்க. வீரப்பனுக்கு காட்டுக்குள்ள நிறைய ஆபத்துக்கள் வந்திருக்கும். வீரப்பனாருக்கு வந்த ஆபத்துக்கள் என்னென்ன?
நான் இருந்த காலகட்டங்களில் வந்த ஆபத்துகளை மட்டுமே என்னால் துரிதமாக துல்லியமாக பேச முடியும். அதுதான் அவருடைய 36 ஆண்டு கால வன வாழ்க்கையில். ஒரு முறை படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா நடுநிசி டேரா கட்டி தூங்கிக்கிட்டு இருக்கிறோம். யானை வந்துருச்சு. படுத்து கிடக்கிறதுக்கு பக்கத்தில் வந்துருச்சு. அது கொஞ்சம் இறங்குற இடம். யானை எப்போதுமே வந்து என்னென்னா பள்ளத்துக்குள்ள இறங்க குப்பரிக்கை கவுந்துரும்னு பயப்படும். அந்த மேட்டு மேலே நின்றுக்குது. அது பாறை. நாங்கள் கீழே படுத்து கிடக்குறோம். பாறையை உருட்டி விட்டுருச்சு. அடோ சாமி அடோ எந்திரிச்சிட்டார் பெரியவர். அடோ பாரப்பா அப்படின்னாரு. எல்லாரும் எந்திரிச்சு ஓடி வருகிற தண்ணியில் குளிச்சுட்டு அப்படி கிளம்பும் போது காட்டுவாசி ஒருத்தன் பார்த்துட்றான். பார்த்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேத்துக்குழி பார்த்துறாரு. யாரோ ஒருத்தன் ஓடுறான் பாருங்க பிடிங்கன்னொன்னா விரட்டுறோம். எல்லாருமே விரட்டுறோம். பார்த்தா போலீஸ் உளவாளி. அதுக்கப்புறம் அவங்க தான் முடிஞ்சது. அது வேற. சோறு வந்துருச்சு, குழம்பு தயாராகிடுச்சு, சோறு வடிச்சாச்சு, சாப்பிட்லாம். எடுத்தோடனே வந்து உட்காந்து சாப்பிட மாட்டார். எல்லாரும் சாப்பிட்றாங்களா வந்து அதெல்லாம் பரிசோதித்து மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டு அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க.
மற்றவர்களே அந்த நம்பிக்கை இல்லை.
எப்போதுமே யாரையும் யாரும் நம்புறது இல்லை. மலைப்பாம்பு அந்த அல்லையில் கலக்குங்க. சல சலன்னு சத்தம் கேட்குது. என்னடா அது அப்படின்னாரு. லைட்டும் அடித்து நாங்கள் நடப்பதில்லை இரவுல. கூர்மையான பார்வையில் தான் அந்த தடத்தை கண்டுபிடிச்சி நடப்போம். அது ஒன்று கொல்லணும், இல்லைன்னா திரும்பணும். ஒருத்தர்கிட்ட இருக்கிற துப்பாக்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க மாட்டோம். நம்பிக்கை இல்லை. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் மட்டுமே அந்த துப்பாக்கியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது காடுகளில் நாங்கள் வைத்திருந்த விதிமுறை.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் mugil veerappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
veerappan கூட காட்டில் வந்து பயணித்தவர் நீங்கள். நிறைய விஷயங்களை வந்து நம்மளும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி வந்து வீரப்பனுக்கு காட்டுக்குள்ளே நிறைய ஆபத்துக்கள் வந்திருக்கும். வெளியே தங்குறோம் அப்படின்னாலே நிறைய ஆபத்துக்கள் வாழ்வியல் சூழல் அமைதுன்னும் போது காட்டினுடைய சூழல் வந்து மனித வாழ்வுக்கு பொருந்தாத ஒரு இடம். அப்போது நிறைய ஆபத்துக்கள் வரும். அப்படி வீரப்பனாருக்கு வந்த ஆபத்துக்கள் என்னென்ன?
நான் இருந்த காலகட்டங்களில் வந்த ஆபத்துகளை மட்டுமே என்னால் துரிதமாக துல்லியமாக பேச முடியும். அதுதான் அவருடைய 36 ஆண்டு கால வன வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கலாம் என்கிற நம்பிக்கை. முதல்ல காலையில் ஒரு மனுஷன் தூங்கி எந்திரிச்சோன்னா பல்லு விளக்கணும். பல்லு விளக்குவதற்கு அங்கே எத்தனையோ மரக்குச்சிகள் இருக்கிறது. எதை வேணாலும் ஒடிச்சு விளக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ நம்ம ஊர்களில் கிராமங்களில் நம்ம இருந்தோம்னா ஆலம் விழுத ஒடிச்சு விளக்குவோம். வேப்பங்குச்சி, பூலாங்குச்சி, இன்னும் சொல்லப்போனால் ஆவாரங்குச்சி, இப்படி போன்ற குச்சிகளை வச்சு தான் நம்ம பல்லு விளக்க அப்படி தேடி போவோம். அப்படி இல்லையா அடுப்பு கறி வச்சு பல்லு விளக்குற தாய்மார்கள், செங்கக்கல்லை வச்சுக்கிட்டு விளக்குற தாய்மார்கள். காட்டுகளில் அந்த மாதிரி குச்சியை ஒடிச்சு விளக்கக்கூடாது. எனக்கு முதல் கட்டளையே வீரப்பனார் இட்டது, குச்சி ஒடிச்சு பல்லு விளக்கக்கூடாது. அதற்கு பிறகு என்ன, பல் பசையும் பல் துளைக்கும் எனக்கு கொடுக்குறாங்க. அதாவது பேஸ்ட் அண்ட் ப்ரஷ். ஏன்னு நான் கேட்குறேன், எந்த குச்சி நல்ல குச்சி, எந்த குச்சி விஷ குச்சி நீங்கள் தெரியாது. நீங்கள் வாட்டுக்கு ஒன்றை ஒடிச்சு விளக்கிட்டு அதனால் ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சுன்னா இங்கே மருத்துவமனை நம்மகிட்ட இல்லை.
அப்படி ஏற்பட்டிருக்கா குழுவில் யாருக்காச்சும்?
இல்லை, அந்த மாதிரி அவர் காலத்தில் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நம்ம காலத்தில் அது தெளிவடைஞ்சிட்டாங்களே. நம்ம வந்து 97 98களில் நம்ம போகும் பொழுது அது தெளிவாயிடுச்சு. அப்போ பல்லுக்குச்சியை வச்சு பல்லு விளக்கக்கூடாதுங்கிறது முதல் கட்டளை. அதில் இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னா, சரி பல்லுக்குச்சியை வச்சு நம்ம பல்லு விளக்கலை, பேஸ்ட்டு ப்ரெஸ் வச்சு விளக்குறோம். அப்போ ஒரு கட்டுப்பாடு போடுறாரு. நீங்கள் பல்லு விளக்கிட்டு துப்புகிற அந்த எச்சில் வெறுந்தரையில் துப்பிடாதீங்க, பாறைகளில் துப்பி வச்சிடாதீங்க. அப்புறம் எப்படி துப்பணும்? குழியை நோண்டுங்க, அதுக்குள்ளே துப்பிட்டு மண்ணை போட்டு மூடிடுங்க. இந்த நீங்கள் துப்பி வைக்கிறது வெயில் காலமாக இருந்தால் அது அடுத்த மழை வருகிற வரை அந்த வெள்ளை வெளியிலே கிடக்கும்.
ம்.
அதை பார்த்து உளவாளிகள் காவல்துறை உள்ளே நுழைஞ்சிடும், இந்த ஏரியாவில் தங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து வெளியில் துப்பக்கூடாது. ஒன்று, கழிவறை போகிறது எக்காரணத்தை கொண்டும் வெளியில் கட்டாந்தரையில் நீங்கள் போயிடக்கூடாது, பாறையில் உட்காந்து போயின்றாங்க. ஏன்? சுத்தமான காடு, இந்த காட்டில் வந்து கழிவறை போனால் 20லேருந்து 25 நாளைக்கு அந்த வாசம் அடிக்கும். அப்போ அந்த தவறை பண்ணாமல் பூனை மாதிரியே நீங்கள் குழியை தோண்டி காலைக்கடன்களை முடித்து விட்டு மண்ணை போட்டு மூடிடணும். இப்படியான தற்காப்பு விஷயங்கள். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீர் இருக்கிற இடத்துல போய் நம்ம தண்ணி தூக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணிக்கிட்ட போகும்போது அந்த தண்ணிக்குள்ளே மலைப்பாம்பு கிடக்க வாய்ப்பு இருக்குது, அந்த தண்ணிக்குள்ளே முதலையும் கிடக்க வாய்ப்பு இருக்குது. அது மாயாத்து குறைகளில் அந்த சம்பவங்கள் முதலையை நாங்கள் பார்த்த வரலாறு. அப்போ அதுக்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த தண்ணி காவல்துறையால் அல்லது உளவுத்துறையால் அல்லது உளவாளிகளின் மூலமாக விஷங்கள் கலக்கப்பட்டிருக்கலாம். தண்ணிக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஈரத்தில் உங்கள் காலடி தடங்கள் படுகிறதா என்பதை சோதித்து பார்க்கணும். அப்படி பட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த தண்ணி அள்ளி அந்த காலடி தடத்தை மறைச்சிடணும். மறைச்சிட்டு தான் அந்த இடத்த விட்டு கடந்து போகணும். இது ஒரு பாதுகாப்பு விஷயங்களாக கருதினார்கள். இப்போ வந்து ஒரு இடத்துல தங்குறோம், சருகுகள் நிறைய கொட்டி கிடக்கு, செடிகள் சின்ன சின்ன செடிகள் முளைச்சிருக்குன்னு சொன்னால் அதையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு தான் அந்த இடத்துல டென்ட் அடித்து தங்குறது வழக்கம். ஒரு 2 நாள் தங்கினாலும் அப்படி தான் தங்கணும், ஒரு நாள் தங்கினாலும் சுத்தமாக தான் தங்க முடியும், அது மேலே படுத்து புரண்ட முடியாது. அப்போ அந்த மாதிரி இடங்களில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் சுத்தப்படுத்திடுவாங்க. ஆனால் அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுகிற போது அந்த இடம் பழைய இடத்துக்கு மாறிடும். அப்போவே சருகுகள் அள்ளி போடுவாங்க, சின்ன சின்ன கல்லுகளை தூக்கி போடுவாங்க. எங்கேயுமே அந்த இடத்துல தங்குவதற்கான தடயங்களே இல்லாமல் சரி செஞ்சுட்டு தான் அந்த இடத்த விட்டு கடந்து போவாங்க. எக்காரணத்தை கொண்டும் தங்கியிருக்கிற இடங்களில் இருக்கிற செடிகளையோ கொடிகளையோ மரத்தையோ வெட்டுவது என்பது கூடாது. அது அருவாப்பட்டிருக்கும். அப்போ இந்த பகுதிக்கு வந்துட்டு போயிருக்காங்க, இந்த இடத்துல தங்கியிருக்காங்கங்கிறது கிட்டத்தட்ட அந்த அருவா வெட்டு ஒரு மரத்திலிருந்து மறைவதற்கே பல மாதங்கள் ஆகும்.
ம்.
அப்போ அதை சரி பார்ப்பார். அடுப்பு மூட்டிய கல்லுகளில் ஒட்டப்பட்டிருக்கிற அந்த கரிகள், அடுப்பு கரின்னு சொல்லுவோம்ல, அது கருப்பு கலரில் அந்த கல் மாறி இருக்குது அப்படின்னா அந்த கல்லை தூக்கி குழி தோண்டி புதைப்பாங்க, இல்லைன்னா புதற்குள்ளே தூக்கி குப்பரிக்கை வீசிடுவாங்க. அது கருப்பாக தெரியக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து காட்டுவாசிகளாக இருக்கிற உளவு அமைப்பை சேர்ந்தவர்கள், உளவாளிகள் துல்லியமாக கண்டுபிடிப்பார்கள். சரி, நீர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நீர்கிட்ட போய் குளிப்பதா குடிப்பதா சமைப்பதற்கு எடுப்பதா என்கிற பல வியூகங்களை தண்ணிக்கிட்ட தான் உட்காந்து யோசிப்பாங்க. முதல்ல தண்ணியை சுற்றி ஏதாவது உயிரினங்கள் செத்து கிடக்கா, முதல்ல பரிசோதிக்கிறது அதான். அந்த தண்ணியில் மலைப்பாம்பு கிடக்கா, அதனுடைய எச்சங்கள் வெளியில் வெள்ளையாக மிதக்குதா, இதெல்லாம் சோதனை செய்வார்கள். அந்த தண்ணி அள்ளி ஒரு கை குடித்து பார்த்து சுவையாக இருந்தால் அந்த தண்ணி எடுப்பாங்க. அந்த தண்ணியில் ஏதோ சந்தேகம் இருக்குன்னா அந்த இடத்துல எறும்பு அல்லது ஏதாவது உயிரினங்கள் புள்ளப்பூச்சிகள் போன்றவை அந்த இடத்துல செத்து கிடக்கல அப்படின்னு சொன்னால் வேண்டுமென்றே ஒரு உயிரினத்தை அதில் தூக்கி வீசுவாங்க. அது சரியாக அது கரையேறி வந்துச்சுன்னா தான் அந்த தண்ணியை பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி அந்த தண்ணியை தண்ணி இல்லாத தேசத்திற்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் 10 லிட்டர் வெள்ளை கேன் இருக்குது பாருங்கள், அதை வெள்ளை கலரு காடுகளில் தெரியக்கூடாது. நீங்கள் வெள்ளை கலர் எங்கே தெரிஞ்சாலும் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். அந்த தண்ணி வெள்ளை கேனில் அள்ளினோம்னா கூட அந்த வெள்ளை கேனை கருப்போ அல்லது பச்சையோ ஊதா நிறம் கொண்ட போர்வையால் இறுக்கி கட்டி தொல்லை கட்டி தொங்க போட்டுருப்போம். அதே மாதிரி ஒரு இடத்துல சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் விறகுகளை கூட கூடுமானவரை ஒடிப்போம், வெட்டுறது கிடையாது. ஒடிச்சு ஒடிச்சு இங்கே கொண்டு வந்து அடுப்படிக்கிட்ட வச்சு தான் வெட்டுறது. ஏன்னா ஒடிச்சு எரிக்கிற போது சும்மா ஒடிஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு போயிடும், தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
வெட்டி எடுத்தால் தெரியும் மனித வெட்டு தானே.
அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னென்னா, இப்போ பொருள்களை நாம் பதுக்குறோம். வந்திருக்கிற பொருள் நிறைய வந்திருக்கு, 15 நாளைக்கு போதும். இப்போ கையில் ஒரு 10 நாளைக்குள்ள பொருள் இருக்குது, 25 நாள் பொருள் இருக்குன்னா அதில் ஒரு வார பொருளை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு மீதை எல்லாமே மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்கும் போது ரொம்ப சாதுரியமாக புதைக்க வேண்டும். ஏன்னா ஒன்று முதல்ல அடையாளம், ஒரு பாறையோ அல்லது ஒரு பெரிய மரமோ பக்கத்தில் இருந்து அதற்கான அடையாளத்தை அது தரணும். அந்த அடையாளத்தை தேடுவதற்கு முன்னால் இது எத்தனாவது மலைக்கும் கீழே நம்ம புதைக்கிறோம், மலை முகடுவை கணக்கு செய்வார்கள் துல்லியமாக. இப்போ ஒரு 6 மாதம் கழித்து போய் அந்த பொருளை எடுக்கிறோம்னா சரியாக எடுத்துரும். ஏன்னா மலை முகடுகளின் கணக்கு இருக்குது. அந்த குறிப்பிட்ட இடத்துல புதைச்ச இடத்துக்கு பக்கத்தில் பெரிய மரமோ பாறையோ இருக்குது, இந்த இடத்துல நம்ம புதைச்சிட்டு போனோம் அப்படிங்கிறத அழகாக நோண்டி எடுக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளை நாங்களே உருவாக்கிக்குவோம். இப்போ இந்த பொருள் புதைச்ச பொருளில் உள்ளே நம்ம புதைச்சது மாதிரியே இருக்கா, இல்லை உளவாளிகள் கண்டுபிடிச்சி உள்ளே ஏதாவது போட்டு வச்சுருக்கிறானான்னு பார்க்குற ஒரு இது இருக்குல்ல, அந்த தானியங்களை, அந்த அரிசியை, அந்த பருப்பை, அந்த சர்க்கரையை அதை அப்படியே எடுத்து முதல்ல எறும்புக்கு போட்டு பார்க்குறது. அந்த எறும்பு அதை சாப்பிட்டு சரியாக இருந்துச்சுன்னா ஓகே, அணிலுக்கு போட்டு பார்ப்பாங்க. இதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஆட்களே வந்து நம்மளுக்கு உணவு முறைகளை கொண்டு வராங்க வெளியிலேருந்து அப்படின்னா, அரிசியோ பருப்போ தின்பண்டங்களோ எதுவாக இருந்தாலும் அங்கே வெளியிலேருந்து கொண்டு வராங்கன்னு சொன்னால் அந்த பொருளையும் அணிலுக்கோ எறும்புக்கோ அள்ளி போட்டு சோதிப்பது வழக்கம்.
ஓகே. சோதனைக்கு அணில் வைத்திருப்பீங்களா? இல்லை அணிலை பார்த்துட்டு தான் போடுவீங்களா?
இல்லை நம்ம ஒரு இடத்துல தூவுறோம்னா அணில் எங்கேயாவது வந்து ஒடியாந்து திங்கும்.
ம் ம்.
அது காடுகளில் அணில் அங்கங்கே கடை நிறைய இலையும். அப்போ அது வந்து தின்றுச்சு, அரை மணி நேரம் கழித்து பார்த்தா அது நல்லா இருந்துச்சுன்னா தான் அந்த உணவு நம்ம எடுத்துக்கிறது. இப்போ நம்ம சமையல் பணிகளில் இருக்கும்போது கூட இந்த சோறை முதல்ல வடிப்பாங்க.
கொஞ்சோண்டு அந்த நீராரம் வடித்து ஒரு இடத்துல வடிக்கிற இடத்துல வடித்து விட்டுருவாங்க. அது காஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் எறும்பு முக்கியம்.
ம்.
அது அந்த வடித்த சோறும் சரியாக இருக்காங்கிறது சோதனை இருக்கும். அந்த நீராரம் தண்ணியை கீழே ஊற்றுறது இல்லை, கொஞ்சோண்டு எறும்புக்கு மட்டும் ஊற்றி அதை சோதிச்சுட்டு மீத தண்ணியெல்லாம் பத்திரமா வச்சுருப்போம். ஏன்னா நீராரம் விரும்பி சாப்பிடுவார் வீரப்பனார் அவர்கள். பச்சை தண்ணி குடிப்பதற்கு பதிலாக நீராரம் அதிகமாக தன் உடம்புல ஏற்றிக்குவார்.
ம்.
அப்போ அதை பாதுகாப்போம் அந்த தண்ணியை. பகலிலெல்லாம் தாகம் நிறைய இருக்கும் வெயில் காலங்களில். அப்போ அந்த காலங்களில் இந்த தண்ணி வந்து பயன்படும் எனர்ஜிக்காகவே. ஏன்னா பல மைல்கள் மேலே ஏற வேண்டியது இருக்குது, மலையில் பல மைல்கள் கீழே இறங்க வேண்டியது இருக்குது. தண்ணி என்னதான் நம்ம கட்டி கொண்டு போனால் கூட நீராரம் அருந்துவதை போல் ஒரு இது இருக்காது. அப்போ இந்த மாதிரி குழம்பு வச்சாலும் அதை பரிசோதிக்கிறது. எப்போதுமே சோறு வந்துருச்சு, குழம்பு தயாராகிடுச்சு, சோறு வடித்தாச்சு, சாப்பிட்லாம். எடுத்தோடனே வந்து உட்காந்து சாப்பிட மாட்டார். எல்லோரும் சாப்பிட்றாங்களா ஓகே, அதெல்லாம் பரிசோதித்து மற்றவங்களாம் சாப்பிட்டு அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க.
மற்றவங்களே அந்த நம்பிக்கை இல்லையா? கூட இருக்கிறவங்க எதை சொல்லுவீங்க?
எப்போதுமே யாரையும் யாரும் நம்புறதில்லை.
குழுவுலேயே
குழுவிலேயே வந்து எவன் துரோகம் பண்ணுவான், எவன் வந்து நம்மளுக்கு வினம் வைப்பாங்கிறதே தெரியாது. நம்ம தெரிக்க இப்போ தேர்வு பண்ணி பொறுக்கி எடுத்து கொண்டு போய் காடுகளில் விடுற ஆளுக கூட சில சந்தர்ப்ப சூழலால்,
விட்டு போவது உண்டு. பேபி வீரப்பனே உதாரணம். ம்.
உதாரணம் பேபி veerappan மட்டும் இல்லை, மாதேசும் உதாரணம்.
ம். உதாரணம். ம்.
அதற்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தான்னு உதாரணம்.
ம்.
ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ நம்ம இந்த விடயங்களை ரொம்ப தீவிரமாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப துணி. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தர்கிட்ட இருக்கிற துப்பாக்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க மாட்டோம், நம்பிக்கை இல்லை.
ம்.
அப்போ அந்த துப்பாக்கிகள் சரியாக இயங்குகிறதா இல்லையா, திடீர்னு ஒரு அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்க, தாக்குதல் வருது. அப்போ இன்னொருத்தன்ட்ட கொடுத்து வச்சுருந்தான் அந்த துப்பாக்கி வேலை செய்யாமல் போயிடுச்சுன்னா அவன் ஏதோ நோண்டி வச்சுருந்தான்னா, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் மட்டுமே அந்த துப்பாக்கியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது காடுகளில் நாங்கள் வைத்திருந்த விதிமுறை.
வேலை செய்யாமல் இருக்கும்.
அடுத்த ஆளுக்கிட்ட நீங்கள் உங்கள் துப்பாக்கியை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒரு இடத்துல குளிக்கிறோம், நிறைய தண்ணி போகிற இடத்துல தான் குளிப்போம். அது திரண்டு ஓடிட்டு இருக்கிற தண்ணியில் தான் குளிக்கிறது. தேங்கி நிற்கிற தண்ணியில் பெரும்பாலும் குளிப்பதை தவிர்ப்போம்.
ம். ம்.
சில இடங்களில் வந்து இந்த ஊறி வருகிற அந்த தண்ணி எப்போதுமே மலை முகடுகளிலிருந்து கொடிக்கால் வழியாக வருகிற தண்ணி மேலே வராது.
ம்.
நிறைய பாறைகள் கிடக்கும். பாறையை எடுத்து தள்ளணும். நாங்கள் தள்ளிட்டு கொஞ்சம் நோண்டணும். நோண்டும் போது அழகான தண்ணி அப்படி ஊர்ந்து அது கீழே போய்கிட்டே இருக்கும். இப்போ அந்த தண்ணியை பாதுகாப்பதற்கு நாங்கள் படுற பாடு பெரும்பாடாக இருக்கும். சில இடங்களில் ஒரு தடவை இப்படி தான் தண்ணி தாகம் கடுமையாக அல்லையில் போயிட்டுருக்குறோம். மலையினுடைய அல்லைன்னு சொல்லுவாங்க. இறக்கத்தில் அப்படி போயிட்டுருக்குறோம். யானை தடத்தின் வழியாக போகிறோம். அந்த தடத்தின் வழியாகத்தான் அதிரடிப்படையும் பாதை அமைச்சு வருவானுங்க. இருந்தாலும் அதிரடிப்படை போன தடமும் அதுவாக தான் இருக்கும். போகும்போது சூக்காட்கள் இருக்கிறதாங்கிறத பரிசோதிப்போம். சூத்தடம். இப்போ நாங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விகேசி செப்பல் அந்த காலத்தில் கத்திரிப்பு கலரில் வரும். அது வந்து இரும்பு மாதிரியே இருக்கும் போட்டு நடக்கிறது. அந்த செருப்பு வந்து டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கக்கூடாது.
அது அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் தொலைவில் அது சத்தம் கேட்கும், நடந்து போகிற சத்தம் கேட்கும். அந்த சத்தம் வராத அளவுக்கு தான் நாங்கள் செருப்பே தேர்வு பண்ணிக்குவோம். அந்த செருப்பினுடைய பாட்டத்தில் வண்ண வண்ண அந்த கோடுகள் அல்லது டிசைன் இருக்குன்னா அதை பாறையில் போட்டு தேய்ச்சிருவோம் நாங்கள். ஏன்னா நாம் நடந்து போகிற போது அந்த டிசைன் வந்து மண்ணில் பட்டுச்சுன்னா கூட இங்கே ஆள் நடமாட்டம் இருக்குங்கிறத உளவாளிகள் கண்டுபிடிச்சி வாங்குறதுக்காகவே இதை தேய்ச்சி தான் நாங்கள் போடுறது. இந்த காவல்துறை அதிரடிப்படை போகிற அந்த திசையில் சூத்தடம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எப்படி தெரியும்னா ஈஸியாக எளிமையாக கண்டுபிடிப்போம். 50 போலீஸ் போயிருக்கிறான்னா அழகாக கண்டுபிடிப்போம்.
ம். ம்.
போகிறவன் சும்மா போக மாட்டான். செடியெல்லாம் மோதி பிடிச்சி அடித்து போகும்போது அந்த செடியெல்லாம் கீழே உதிர்ந்து கிடக்கும் பாருங்கள். அது பச்சை கலரில் கிடக்கும், காஞ்சி போக நான் சருகாக இருக்காது. இப்போ தான் போயிருக்கிறாங்க அப்பா, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருக்காங்கப்பா அப்படின்னா நாங்கள் திசையை மாற்றுவோம். அப்போ அப்படி நடந்து போய் கொண்டு இருக்கிற போது ஒரு இடத்துல மலை அக்கில் தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு லேசாக, தாகம் குடிக்கணும். போய் அந்த தண்ணிக்கிட்ட பார்த்தா யானை அப்போ தான் வந்து குடித்து உழப்பி போட்டு போயிருக்கு. அவங்க வந்து ஆனால் சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
நல்லையிலே வந்தால் தண்ணி ஊறுவோம். அதில் வந்து அப்படியே மல்லாக்கு ஒரு புரள் புரண்டு அந்த யானை என்ன செய்வாங்கன்னா அந்த சகதியெல்லாம் இருக்கும்ல, அதை அள்ளி மேலே அப்படியே அள்ளி புட்டாமல் பவுடர் அடிச்சுக்கிட்டு அவங்க அங்கே நான் ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு தான் போய் கிளம்பி போவாங்க.
யானைகளை சொல்கிறீங்களா? யானைகளை. ஆ. ம். ம்.
இப்போ நம்மளுக்கே நம்ம கிட்ட நெருங்க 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 அங்கே அந்த யானை வாசம் அடிக்கும். அது ஒரு விதமான கவுச்சி அடிக்கும். நம்மளுக்கே தெரியும் யானை வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு. அன்னைக்கு அந்த தண்ணிக்கிட்ட போகிறோம். போகும்போது அது அந்த சகதி குழப்பி போட்டிருக்கு. யானை படுத்தா சும்மா படுக்காதுல்ல, ஒரு பெரிய அகலமாக ஒரு பள்ளம் கிடக்கும். அதில் அப்படியே வடிஞ்சிக்கிட்டு இருக்குது தண்ணி. அப்போ பாறையிலேருந்து சொட்டு சொட்டாக அந்த தண்ணி ஊறி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல மண் அதை உழப்பி போட்டிருக்கு. நாங்கள் எங்களுடைய கைக்குட்டை கர்ச்சீப்பு என்ன செய்கிறோம், அந்த வடிஞ்சு அந்த யானை படுத்த இடத்துல அது மூத்திரமெல்லாம் பேஞ்சிட்டு போயிருக்கு, அதனுடைய வாசமெல்லாம் கெட்ட வாசம். அந்த கர்ச்சீப்பை அந்த ஊறி வருகிற தண்ணியை இறச்சி போட்டு, பழைய தண்ணியை இறச்சிட்டு புது தண்ணி ஊறி வரும் பாருங்க, அந்த தண்ணியில் கர்ச்சீப்பு போட்டு கர்ச்சீப்புக்கு மேலே வாயை வச்சு உறிஞ்சி குடித்த வரலாறு. தண்ணி இல்லாமல் நாங்கள் பட்ட மணிக்கரைங்கிற ஒரு இடத்துல மேற்கே ரங்கசாமி அங்கே தான் சுட்டு கொன்ன இடத்துக்கு மேலே மணிக்கரை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பூர் சாமி கோயில் இருக்கும். அதை தாண்டி போனால் ஒரு 3-4 கிலோமீட்டரில் ஒரு பெரிய மேலேயே வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து வல்லாரைக்கீரைகள் நிறைய இருக்கும். அதை தாண்டி நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். தண்ணி அந்த குளத்துல குடிச்சிட்டு தான் போகிறோம். போனால் ஒரு 6-7 கிலோமீட்டர் அடர்ந்த புதர் மலை மேலே அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது தண்ணி தாகம் திருப்பி வந்துருச்சு. வெள்ளைக்கானில் உள்ள தண்ணியும் தீர்ந்துருச்சு. 13 பேர் 14 பேர் 10 லிட்டர் கேனை வச்சுக்கிட்டு போனால் எவ்வளோ நேரம் அதை வச்சுக்க முடியும்? குடிச்சிருவோம். சமைக்கிறதும் அதில் தான் சமைப்போம், தண்ணி இல்லாத. அப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடர்ந்த புதருக்குள்ளே முள்ளமன்றி, சூறாமன்றி, காட்டுப்பன்றிகள் வந்து குடிக்கிற தண்ணி. அதுக்கு காலடிகள் அந்த ஓரத்தில் நிறையா இருக்கும். உன்னிமுள் செடின்னு அங்கே செடி, அதுதான் காட்டை பாதுகாக்கிற செடி. அந்த செடியினுடைய இலத்தலைகள் பூரா அந்த தண்ணியில் கொட்டி கிடக்கு. கருப்பு கலரில் இருக்குங்க தண்ணி.
தாகத்திற்கு அந்த கருப்பு கலரில் இருந்த தண்ணீரை குடித்து தாகம் தீர்த்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இதெல்லாம் இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் நம்மெல்லாம் இன்றைக்கி வந்து மினரல் வாட்டர் குடிச்சிட்டு சென்னை நகரத்தில் வாழ்ந்துருக்கோம். இது என்றைக்கு நம்மளுக்கெல்லாம் வியாதியை கொண்டாந்து விட போகுதுன்னு தெரியல. எல்லாமே வியாதிகள். அந்த செடி கொடிகள் கொட்டிய அந்த கருப்பு நிற தண்ணியை குடிச்சிட்டு தாகம் தீர்த்து போன அந்த சம்பவம். ஒரு இடத்துல அப்படி தான் நான் சொன்னேன், அண்ணே குளிச்சு ரொம்ப நாளாச்சேனே. ஆமாப்பா துணியெல்லாம் தொப்பனுப்பான்னாரு. சரி அப்படின்னு சொன்னேன். ஒரு பாறை, பெரிய பெரிய பாறைகள், அகண்ட காடு, அந்த பாறைகளில் மரங்கள் இல்லை. மறையணும் அப்படின்னா பாறைகளுடைய மரசல்ல தான் மறையணும். அப்படி தான் மறைஞ்சு குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லை காவல் போடுவோம் குளிக்கிறதுக்கு. ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லாரும் குளிச்சிடணும் அப்படிங்கிற கணக்கு இருக்குது. குளிக்கும் போது அந்த பாறை மேலே வந்து தண்ணி நம்ம புழிஞ்சு காய போடுவோம். துணிமணியெல்லாம் காய போட்டு அதை அழகாக எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு கிளம்புறதுக்கான விஷயங்களை செய்யும்போது கூட அங்கே சோப்பு காகிதங்கள் கிடக்கான்னு சோதனை பண்ணுவாங்க கடைசியாக. அப்படி ஒரு முறை, அது என்ன காடுன்னு எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா அந்த காட்டில் பல பேர்கள் வச்சுருக்காங்க. ஊர்ந்து வருகிற அந்த ஓடி வருகிற தண்ணியில் குளிச்சுட்டு அப்படி கிளம்பும்போது காட்டுவாசி ஒருத்தன் பார்த்துட்றான். பார்த்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேத்துக்குழி பார்த்துட்றாரு. யாரோ ஒருத்தன் ஓடுறான் பாருங்கள் பிடிங்கன்னொன்னா விரட்டுறோம், எல்லாருமே விரட்டுறோம். பார்த்தா போலீஸ் உளவாளி. அதுக்கப்புறம் அவங்க தான் முடிஞ்சது, அது வேற.
ம். ம்.
ஏன்னா அவனை உயிரோட விட முடியாது, முடிச்சு விட்டாங்க அவங்களுக்கு. அதாவது எதிர்பாராத சம்பவங்கள் இருக்குல்ல, அது நம்மளை திடுக்கிட வைக்கும். அங்கே
நானும் அதான் கேட்டேன். நேரடியாக வந்து இப்போ இருக்கும்போதே மரங்கள் முறிந்து விழுவுறது, மழை காலத்தில், இல்லை வந்து வெள்ளங்கள் வந்து நகரத்துக்குள்ளே பூடுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். மிருகங்கள் தாக்குறது, அது மாதிரி எல்லாம். அது மாதிரி மிருகங்களை நேரடியாக பார்த்த காட்சிகளோ, அப்படின்னா இந்த மரங்கள் முறிந்து விழுந்த காட்சிகளோ, இது மாதிரிலாம் நடந்திருக்கா?
இல்லை மரங்கள் முறிந்ததாக தெரியல.
ம்.
ஒரு முறை படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா நடுநிசி டேரா கட்டி தூங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
யானை வந்துடுச்சு.
ம்.
யானை எனக்கெல்லாம் யானை வந்ததே தெரியாது. ஏன்னா அந்த நடந்த சோர்வுகள் மனுஷனுக்கு வந்து 15 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் மலை ஏறி இறங்கி வந்து அந்த சோர்வில் தான் போய் படுப்போமே. எல்லோரும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறோம். யானை வந்துடுச்சு. யானை வந்தது வந்து எப்படின்னா, வரும்போது அது சும்மா வராது. செடி கொடிகளை ஒடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அந்த சத்தம் கேட்கும், ஒடிக்கிற சத்தம். ஆனால் அன்றைக்கி அசாத்தியாக வந்துடுச்சு அந்த யானை. வந்து நாங்கள் படுத்து கிடக்கிறதுக்கு பக்கத்தில் வந்துடுச்சு. அது கொஞ்சம் இறங்குற இடம். யானை எப்போதுமே வந்து என்னென்னா பள்ளத்துக்குள்ளே இறங்காது, குப்பரிக்கை கவுந்துரும்னு பயப்படும். அந்த மேட்டு மேலே நின்றுக்குது அது பாறை. நாங்கள் கீழே படுத்து கிடக்குறோம்.
ம்.
பாறையை உருட்டி விட்டுருச்சு. அடோ சாமி அடோ அப்படின்னு எந்திரிச்சிட்டார் பெரியவர். அடோ பாறைப்பா அப்படின்னாரு. எல்லாரும் எந்திரிச்சிட்டோம். ஒரு 5 அடி 10 அடி தொலைவில் தான்.
எந்திரிச்சா டொர்ரி புரின்னு அடிக்குது, அது இறங்க முடியாமல் கத்துது. நாங்கள் அதை அடிக்கிறதா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். ஆனால் ஒரு என்ன பயன் நம்மளுக்கு இல்லைன்னா பள்ளத்துக்குள்ளே அது இறங்காது, அந்த நம்பிக்கையில் நம்ம நிற்கலாம். ஆனால் மேட்டில் நின்று தும்பிக்கையை நீட்டுச்சுன்னா அது டேராவில் அடிச்சிடும், கிட்டத்தில் போனால் ஆளை தூக்கிரும், தூக்கி வீசிடும். அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம். அப்போ வந்து சிறியவர் என்ன செஞ்சார், அண்ணா போட்டுருவோமாண்ணா, என்ன வேண்டாப்பா வேண்டாப்பா போட்டேனப்பா விட்டுருப்பா அப்படின்னு அப்படி லோடை அப்படி ஏற்றி மேக்சினுக்குள்ளேருந்து இழுத்து ஒரு அடி அடித்து லாக் பண்ணுறோம்னா அந்த சத்தத்தில் ஓடிடும், நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. அப்படி எங்களை எதிர்பாராத விதமாக நடந்த சம்பவத்தில் அது ஒன்று. இதை விட மாயாத்துக்குறையில் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு, அது ரொம்ப மறக்கவே முடியாது. வரிசையாக போயிட்டுருக்குறோம், மாயாத்துக்குறையில் பரிசில் வரிசையாக போட்டிருப்பாங்க மீனவர்கள். துடுப்பை தூக்கிட்டு போயிடுவாங்க, துடுப்பை அங்கே வைக்க மாட்டாங்க, கையோட கொண்டு போயிடுவாங்க. இப்போ நாங்கள் வந்து என்னென்னா சிறுமுகை காட்டுக்கு மாறணும். அப்போ தெங்குமராட்டாக்குள்ள இங்கே பக்கத்தில் ஒரு கிராமம், அந்த கிராமத்து வழியாக உள்ளே புகுந்து அங்கிட்டு நாங்கள் காட்டுக்குள்ளே போயிடணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊட்டி எஸ்டேட்லாம் நம்ம கீழேருந்து பார்த்தாவே இந்த ஜெயலலிதா அம்மையாருடைய எஸ்டேட்லாம் நல்லாவே தெரியும். அப்போ நான் தான் என்ன செஞ்சேன், வேகமாக ஓடுறேன் போய் பரிசலை எடுப்போம் அப்படின்ட்டு. ஆளுக்கு ஒரு பரிசலை எடுப்போம் வேணுமேனே கடத்து போகிறதுக்காக. ஆனால் அவர் என்ன சொல்லுவார்னா, அப்பா எல்லா பரிசலும் எடுத்துக்காதப்பா, யார் கடந்து போனாலும் கண்டுபிடிச்சி போடுவாங்க, பெரிய பரிசலாக பார்த்து ஒன்று எடுங்க அப்படின்னா. நான் போய் வேகமாக போயிட்டு ஒரு பெரிய பரிசலாக போய் தூக்குறேன், கவுத்து போட்டு வச்சுருப்பாங்க எப்போதுமே. போய் மல்லு கட்டி தூக்குறேன் முதல்ல, மாயாத்து முதல்ல.
ம். ம்.
மாயாத்தில் முதலைகள் நிறைய, இரவு நேரம் வேறு, லாவுதுங்க அப்படியே உஷ்ஷுன்னுக்கிட்டு.
ம். ம்.
உடனே அப்படியே மூட்டையை போட்டு துள்ளி குதிச்சிட்டோம். அடோ அப்பா என்னப்பா எத்த தண்டி இருக்கான் அவன். ஆளுக கூட்டத்தை கண்டோடனே எகிரி தண்ணிக்குள்ளே குதிக்குதுங்க, குதிச்சு தப்பிச்சிச்சு. இதெல்லாம் நாங்கள் எதிர்பாராத விஷயமா நடந்த சம்பவம். அதே மாதிரி மலைப்பாம்பு போயிட்டே இருக்கிறோம், போயிட்டு நடந்து போயிட்டே இருக்கிறோம்.
ம்.
இது வந்து எங்கன்னா சிக்கரசம்பாளையம், சத்தியமங்கலத்துலேருந்து உள்ள சிக்கரசம்பாளையம் காடுன்னு சொன்னாங்க. ரெண்டு மலை, அந்த மலையை கடந்துட்டு இந்த மலைக்குள்ளே நுழைஞ்சு அப்புறம் சமதள காட்டுக்குள்ளே வரணும். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா தென் துருவம் வட துருவம்னு ரெண்டு மலை. அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வயக்காடு நிறையா, அந்த வயக்காட்டு வழியே நாங்கள் நடந்து வரோம். நடந்து வந்து ஒரு அல்லைன்னா ஒரு சந்து மாதிரி இருக்குது, அந்த சந்துக்குள்ளே உள்ளே போடுறோம். இங்கிட்டலாம் வயக்காடு இருக்குது, கொட்டகையெல்லாம் தெரியுது, இரவு பயணம். அப்படி போயிட்டு அல்லையில், மலையினுடைய அல்லையில் அப்படியே போயிட்டுருக்கணும். போனால் அங்கிட்டு வந்து சத்தியமங்கலம் காடு, பரந்த காடு தெரியும், அதாவது பண்ணாரியம்மன் காடு. வந்துக்கிட்டு இருக்க மலைப்பாம்பு அந்த அல்லையில் கிடக்குங்க. நான் உண்மையிலே மரம்தான் கிடக்குதுன்னு நினச்சேன். அது பகலில் இதே தின்னுட்டு கிடக்கு, உருண்டுக்கிட்டும் படுத்துக்கிட்டும் அது ஏதோ சல சலசலன்னு சத்தம் கேட்குது. சேத்துக்குழியார் முதல்ல போனவர், ஓ அப்பா என்னடா அது அப்படின்னாரு. லைட்டும் அடித்து நாங்கள் நடப்பதில்லை இரவில், ஏன்னா லைட் அடித்து நடந்தால் கீழே நல்லாவே தெரியும்.
ம். ம்.
அதனால் அந்த அந்த கூர்மையான பார்வையில் தான் அந்த தடத்தை கண்டுபிடிச்சி நடப்போம். மலைப்பாம்பு அது ஒன்று கொல்லணும், இல்லைன்னா திரும்பணும். அதை தாட்டி போக முடியாதே, ஏன்னா அல்லையில் கிடக்கு, மலையினுடைய அல்லையில் கிடக்கு. அதை பிடிச்சி எப்படி இழுப்பீங்க நீங்கள்? கீழே நின்று இழுத்தாதான், கீழே நின்று நம்ம இழுத்தோம்னா நம்ம உருண்டுருவோம் மலையில்.
வேறு வழியே இல்லை, சுட்டு போட்டான்.
ம்.
டொம்முன்னு ஒரு அதிர்வு, ரெண்டு துண்டமாக விழுந்துச்சு. சில நேரங்களில் நான் ஏன் நடக்கிறதுக்கு ஆசைப்படுறதுன்னா, பல சம்பவங்கள் இப்படி கண்ணில் மாட்டும் நம்மளுக்கு.
ம். ம்.
இதுக்காகவே நடக்கிறது. ஐயோ ரொம்ப முடியலை தங்குவோம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. காடுகளில் பல இடங்களில் அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்ததில் பல விஷயங்களை எங்களால் கூற முடியும். அப்படி இயற்கை சார்ந்த விஷயங்களில் நெல்லிக்காய் கிடச்சிது மூட்டை மூட்டையாக,
ம். ம்.
அவ்வளோ நெல்லிக்காய். வீரப்பனார் சொல்லுவார்ல, தமிழ்நாட்டு கடன் நான் அடைக்கிறேன், என்கிட்ட நாடை கொடுங்கடான்னு சொன்னார்ல. எப்படி டன் கணக்கில் கருவேப்பிலை, டன் கணக்கில் நெல்லிக்காய், டன் கணக்கில் மாங்காய், விளாங்காய், கலாக்காய், இதெல்லாம் டன் கணக்கில் கிடக்குங்க. திடீர் திடீர்னு அந்த காய்களை நான் முதன் முதலாக போய் அவங்களோட பயணிக்கிற காலகட்டங்களில் ஒவ்வொரு காயையும் நாம் பிடிச்சி தூங்கி அந்த சாப்பிட்ற அந்த ருசி, அதாவது கலாக்கா பழம் சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? கருப்பு கலரில் இருக்கும்.
ம். ம்.
அந்த புளிப்பும் இனிப்பும் கலந்த அந்த பழம் அவ்வளோ சுவையாக இருக்கும். வீரப்பனார் பூதிப்படுகாவிலிருந்து வனத்துறையிடமிருந்து தப்பித்து போகிற போது 6 நாட்கள் பசியாத்திய பழம் கலாப்பழம் சொல்லுவார் அடிக்கடி. இந்த மாதிரி அதிர்ச்சிகரமான சம்பவங்களை நம்ம எவ்வளவோ பேசிகிட்டே போக முடியும்.
ம். கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.